கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே திறக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய ஜூலை தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி அஷ்டமி திதி கும்ப கும்பராசி அல்லது கும்ப லக்னம் பூரட்டாதி நட்சத்திரக்காரக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம் இதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மனதுக்கு நிம்மதித்தரும் அதாவது சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் இன்றைய நாள் கிருத்திய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார் வெரி ஸ்ட்ராங் வெரி வெரி ஸ்ட்ராங் ஓ அது ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்லலாம் மேஷராசி நண்பர்களுக்கு அதிகார தோரணையும் அதிகரிக்கக்கூடிய நாள் பேச்சில் ரொம்ப சாத்துரியம் பிரம்மாண்டமாக இருக்கும் மற்றவங்க அப்படியே அடக்கிற மாதிரி தான் பேசுவீங்க அந்த பேச்சு நாள் இன்றைய நாள் ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் ஆனால் எப்படியார் உங்கள் பேச்சுனாலும் ஒரு விஷயத்தை முடிச்சிருவீங்க பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான கரன்சி வப்பு நிறம் ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் ஆண்கள் மூலியமாக நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும் ரெண்டு நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு தலைமை பதவிகள் பிராப்தமாகக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மித்துன ராசியிலிருந்து மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரையஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு அற்புதமான தொடர்பு வீடு மனை வாகனங்கள் ஆடம்பரமான பொருட்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து சேமித்து வைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது சில பேருக்கு கடன் யார்கிட்டேயார் கேட்டிருந்தீங்க முக்கியமான செலவு இருக்குன்னா கண்டிப்பாக அது நடக்கும் நிறைய பேர் வீடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான காலகட்டம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் வெள்ளை நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு தும்பு வழக்கு சண்டைகள் பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் உண்டு பெரிய ஒரு பணம் பெரிய ஒரு கௌரவம் உன்னை இழந்து இன்னொன்னை பெறுவதற்கான அற்புதமான நாள் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்க் நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் பத்து பேரை மிரட்டுற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வேலை அமையும் இல்லைன்னா இருக்கிற வேலை அந்த மாதிரி மாறும் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகவும் யாரையும் எதுக்காகவும் ஒட்டு கொடுக்க மாட்டீங்க ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும் வேலைகளில் அதனால் உங்களை கண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வேலையில் எல்லாத்துலேயுமே ஒரு பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வேலையில் நிறைய பேர் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணுற மாதிரி வரும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க அவ்வளோதான் ஏன்னா ஏழாம் இடத்துல சனி வக்கரம் பெறதுனால லாஸ்ட்டில் உங்கள் மேலே திரும்பாமல் பார்த்துக்குங்க அவ்வளோதான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இவர்தான் சார்னு சொல்லி லாஸ்ட்டில் வடிவேலை மாட்டி விடுற மாதிரி அப்படியும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடரும் அப்பா பாட்டனார் முன்னோர்கள் சொத்துக்கள் மூத்தவங்களோட சொத்து அப்பாவுடைய சொத்து பூர்வீக சொத்து முருகன் கோவில் சிவன் கோவில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி வரும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் பெரியவங்க மூலியமாக ஒரு ஆதாயம் இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பிராப்தமும் ஏற்படுகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் வெள்ளை நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது டென்ஷன் எடுக்கக்கூடாது ஏன்னா இந்த நாள் எட்டு கூடிய பாவகங்கள் ரெண்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் சித்திரை நடக்கிறதோ அந்த மாதிரி ஓடினு இருக்குது ஸோ எந்தளவுக்கு நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் அந்த அந்தளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணோம் ஒரு விதமான பதட்டம் தேவையில்லாத ப்ரெஷர் இதெல்லாம் ஓடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஹெல்த்தில் ரொம்ப கவனம் பார்க்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொம்பாஸ்டிக் நாள்னு சொல்லலாம் லாபஸ்தானத்தில் சித்திரை நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் சூரியன் அற்புதமாக இருக்குது ஆக்சுவலாக இந்த நாளில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மனிதர்களை சந்திப்பு சமூகத்தில் பெரிய அந்தஸ்துகள் இருக்கக்கூடிய ஆட்களை சந்திப்பு கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள் பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கனெக்டிவிட்டி பையன் அதே மாதிரி சகோதர சகோதரர்கள் ஆண்கள் இவங்க மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் ஆண்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கும் சுயதொழில் செய்யக்கூடிய பாக்கியம் பிறக்கும் உணவுத்துறைகளில் சாதனை புரியக்கூடிய பிராப்தம் இருக்கிறது நிறைய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது நிறைய பேருக்கு பதவிகள் கிடைக்கும் நிறைய பேருக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய தகுதி பிறக்கும் நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும் நிறைய பேருக்கு வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கிடைக்கும் நீங்கள் இல்லாமல் அந்த வேலையை பண்ணவே முடியாதுங்கிற ஒரு திறமை நீங்கள் காட்டுவீங்க அற்புதமாக இருக்குது விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டும் மெயினாக பெண்களிடம் சண்டைப்படக்கூடாது இந்த முடிஞ்ச அளவுக்கு ஒரு அமிக்கபிளாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாய் ஆனால் அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அற்புதமான காலகட்டம் தொழிலில் வேலைகளில் எல்லாத்துக்குமே நட்பு நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த இழந்த வேலையை வேறு ஒரு மூலியமாக ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது சூடான இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்துவிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பெண்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் மென்மையான வேலைகளில் ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்டிகாரத்தனமாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறையா பேர் இன்றைய நாள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க சந்தோஷமாக இருக்கப்பறீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாளர் மஞ்சள் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே இந்த ஒரு காலகட்டங்களில் வெற்றியை கொடுக்கறது பெரிய வெற்றி பெரிய மேன்மை கொடுக்கறது ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தொடர்புக்குனால வண்டி வாகனங்கள் காவல்துறையில் போய் மாட்டாமல் இருக்கணும் நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்லாம் பார்ப்பீங்க ஆண்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியே இருக்கும் ஆண்கள் கொஞ்சம் அடிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது கோபதாபங்கள் வேண்டாம் உடம்புல சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும் காரம் சாப்பிடாதீங்க தாமதமாக சாப்பிடாமல் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பச்சை நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் ஏழாம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் சந்திரன் அது மேலே சஞ்சாரம் செய்கிறார் ஸோ பொதுவாகவே இந்த நாளில் நீங்கள் எது எடுத்தாலும் பெரிய சக்ஸஸ் தான் ரொம்ப கோவமாக இருப்பாங்க மனைவி அல்லது உங்கள் கணவர் வாழ்க்கை துணை யாரோ அவங்க ரொம்ப கோவமாக இருப்பாங்க நீங்கள் பார்க்குற மனுஷல்லாம் ஒரு மாதிரி கோவமாக இருக்கிறனால டெக்னாலஜியில் பயங்கர அப்டேட் ஆனால் இருப்பாங்க யாரெல்லாம் இன்ஜினியரிங் ஃபீல்டு இருக்கீங்களோ டெக்னிக்கல் ஃபீல்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்குமே பயங்கரமான சக்ஸஸ் உண்டு நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கும் ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கொ சுப்ரமணிய சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் வெள்ளை நிறம் இன்றைய நாள் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் வந்து ரிஷபம் இரண்டாவது ரிச்சிகம் மூன்றாவது கடகம் மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் எல்லாமுள்ள ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொடுவேன் சர்வேஜனா சமஸ்த சமஸ்தண்மங்களி வந்தரோனு கொண்டு வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க